பாகு பற்றி கவலை இல்லாமல், டென்ஷனே இல்லாமல் அதிரசம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் கிளியராக நான் சொல்லியிருக்கேன். இது வந்து சக்கரை அதிரசம் அப்படின்னாலுமே எல்லாருக்கும் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். அந்த சர்க்கரை அதிரசம் நம்ம கொஞ்சம் அப்படி விட்டோம்னாலுமே சர்க்கரை வந்து அந்த பாகு வந்து சர்க்கரை பாகு வந்து முறிஞ்சிடும். அப்புறம் அந்த அதிரசம் வந்து ஹார்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்யும் பொழுது சூடாக இருக்கும் பொழுது அந்த அதிரசம் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் ஆற ஆற பார்த்திங்கன்னா கெட்டிப்பட்டுடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பாகும் இல்லாத எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சர்க்கரையை வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கணும். இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக, அதாவது கரெக்ட் அளவில் நான் கொடுத்துருக்கேன். ஒரு அழாக்கு வந்து அரிசி, அதுவும் பச்சை அரிசி எடுத்திங்கன்னா அதில் அரை அழாக்கு தான் சர்க்கரை எடுக்கணும். அதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. நீங்கள் வந்து பச்சை அரிசியை ஒரு ரெண்டு மூணு தரம் வாஷ் பண்ணிவிட்டு, நான் ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதை 3 மணி நேரம் ஊற விடணும். ஊற விட்டுட்டு அந்த துணியெல்லாம் போட்டு ஆற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது வந்து ஒரு ஜல்லாடையில் நம்ம வடிகட்டிக்கணும். நான் கொஞ்சமாக எடுத்ததுனால இந்த ஜல்லாடையே போதும் எனக்கு வடிகட்டுறதுக்கு. நல்லா வடிகட்டிட்டு உடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதை வந்து ஜலிச்சிக்கணும். சர்க்கரையை அரை அழாக்கு, அதாவது ஒரு அழாக்கு அரிசிக்கு அரை அழாக்கு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். அந்த சர்க்கரையை பொடி பண்ணிவிட்டு ஏற்கனவே ஒரு கண்டெய்னரில் போட்டிருக்கேன். அதில் அரைச்சி வடிகட்டின அந்த குருணையெல்லாம் எடுத்த பச்சரிசியை அதில் போட்டு நல்லா கலந்துட்டு, ஏலக்காய், சுக்கு பொடி இருந்தால் சுக்கு பொடி, எள் சேர்க்க போகிறேன்றவங்க எள், உங்களுக்கு அதிரசத்தில் என்னென்ன சேர்ப்பீங்களோ அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே லைட்டாக கலந்து மூடி வச்சுடுங்க. ஒரு 24 மணி நேரம் பொறுத்து அப்புறமா எடுத்திங்கன்னா அந்த ஈரமாவு வந்து அந்த சர்க்கரையோடு நல்லா நல்லா கலந்துருக்கும். அதில் வந்து சும்மா அரை ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து அதிரசம் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் ரிலேட்டட் வீடியோவாகவும் நான் கொடுக்குறேன். இதோடைய ஃபுல் வீடியோ வேணுன்றவங்க என்னுடைய sethu chithra kitchen போய் பாருங்கள். நான் கிளியராக நான் சொல்லியிருக்கேன். ரிலேட்டட் வீடியோவாகவும் நான் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த அதிரசம் வந்து நீங்கள் பாகு எடுத்தீங்கன்னா எவ்வளோ நாள் அந்த அதிரசத்தை வைக்கலாமோ அதே மாதிரி இந்த அதிரசமும் வைக்கலாம். அப்புறம் சர்க்கரையை போட்டு கலந்து ஃப்ரிட்ஜெலாம் வைக்க தேவையில்லை, எப்போவுமே போல் வெளியிலேயே வையுங்க.